நமச்சிவாய. தீபாவளி ஏன் கொண்டாடுகிறோம்? எப்படி கொண்டாடுகிறோம்? தீபாவளியை முதன் முதலாக கொண்டாடியவன் நரகாசுரனின் மகனான பகதத்தன் என்கின்றன புராணங்கள். தீபாவளி நாளில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடினார்களாம். இதனால் குஜராத் மாநில மக்கள் தீபாவளியில் சொக்கட்டான் ஆடும் பழக்கத்தை இன்றும் கடைபிடித்து வருகின்றனர். பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து முதலில் தோன்றியவர் தன்வந்திரி. அவர் தோன்றிய நாள் தீபாவளி. சிவபெருமானின் திருமேனியில் பாதியை அடைய திருக்கேதாரத்தில் தவம் செய்தாள் பார்வதி. சதுர்த்தசி நாளில் சக்திக்கு தன் உடலில் பாதியை தந்து அர்த்தநாரீஸ்வரரானார் சிவன். தீபாவளி திருநாளிலேயே ஆதிசங்கரர் தனது ஞான பீடத்தை ஏற்படுத்தினாராம். வாரணாசியில் கார்த்திகை பூர்ணிமா என்ற பெயரில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் சீதாதேவியை மீட்ட திருநாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் மகானிஷா என்ற பெயரில் காளிதேவிக்கு விழா எடுக்கிறார்கள். அன்று புத்தாடைகள் வாங்கும் வழக்கம் இல்லை. கொல்கத்தாவில் தீபாவளியை ஒட்டி பூவான போட்டி நடைபெறும். மகாராஷ்டிர மாநிலத்தில் தாம் தாம்பூலம் போடும் திருநாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அங்கே அன்று உடன் எனப்படும் நறுமண எண்ணெயை தேய்த்து குளிக்கும் வழக்கமும் உண்டு. இப்படியாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமாக இந்த தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், தீபாவளி திருநாள் இந்துக்களுக்கு மிக முக்கியமான பண்டிகை. இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் தீபாவளி. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தகுந்த நாள் தீபாவளி. புத்தாடை கட்டி மகிழ்வதற்கு ஏற்ற நாள் தீபாவளி என்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் நமச்சிவாய.